வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. ஜோதிடம் சம்பந்தமான நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு காரியம் செய்ய புறப்படுறப்ப பார்த்தீங்கன்னா சகுனம் பார்ப்போம். பார்த்துட்டு போட்டால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும்னு அந்த வகையில் சுபமான சகுனங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கன்னி பார்க்குறது, பசு, சங்கு, நாகம், கனி வர்க்கங்கள், புஷ்பம், எரிகின்ற நெருப்பு, வாகனம், 2 பிராமணர்கள், யானை, டெட் பாடி, திருமணமான தம்பதிகள், மேலவாத்தியம், இரட்டை மீன், பூர்ணகும்பம், வேசி, சுமங்கலி, கொடி, குடை, கரும்பு, அரசன், இதெல்லாம் பார்க்குறது வந்து சுபசகுனம்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள். சித்திரை மாதம் அக்னி நட்சத்திரம் வரும். விதை விதைத்தல், செடிகள் நடுதல், 40 வீடு கட்ட துவங்குதல், கிணறு வெட்டுதல், தீட்சை எடுத்தல், குளம் குட்டை தோட்டம் அமைத்தல், புதிய வாகனம் வாங்குதல், இது எல்லாமே விலக்கத்தக்கது, செய்யக்கூடாதுங்கிறாங்க. சொப்பன பலன்கள். இரவில் முதல் ஜாமத்தில் மாலை 6 மணி முதல் இரவு 8:40க்குள் கண்ட சொப்பனம் ஒரு வருஷத்திலும், 8:24 to 10:48க்குள் கண்ட சொப்பனம் 3 மாதத்திலும், 8:48 to 1:12க்குள் கொண்ட சொப்பனம் ஒரு மாதத்திலும், 4ஆம் ஜாமத்தில் கண்ட சொப்பனம் 10 தினங்களிலும், 5ஆம் ஜாமத்தில் அருணோதயத்தில் விடியற்காலையில் 3:36 to 6 மணிக்குள் கண்ட சொப்பனம் உடனே பலிதமாகும். நல்ல சொப்பனம் கண்டால் மறுபடியும் நித்திரை தூங்கக்கூடாது. கெட்ட சொப்பனம் கண்டால் கடவுளை தியானத்தை விட்டு நித்திரை செய்ய வேண்டும். இதான் கனவு காண்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள். விழித்தவுடன் பார்க்க வேண்டியவை தேவாலயம், கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள், உத்தம பக்தர்கள், உத்தம பெண்கள், நல்ல புஷ்பங்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், கடல், சூரியன், அடர்ந்த மரங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னு பார்க்கலாம். வீட்டுக்கு தலைவாசல் அமைக்கிறதுக்கு என்னங்க பண்ணுறது? வீடு கட்ட இருக்கும் இடத்தின் முகப்பு பகுதியை பார்த்தபடி நின்று தனக்கு வலம் இருந்து இடப்புறமாக முகப்பு அங்கலத்தை 9 பாகங்களாக பிரித்து கொள்ள வேண்டும். அதில் 4, 5, 6 புதன், குரு, சுக்கிரன் பாகத்தில் தலைவாசல் அமைக்க நல்லது. கோவில்களுக்கு குரு பாகமே சிறந்தது.
சரி, ஒரு குத்து விளக்கு ஏற்றுறதுனால என்னங்க யூஸு? குத்து விளக்கின் தீபம் கிழக்கு முகமாக ஏற்றினால் துன்பங்கள் நீங்கி வசீகரம் உண்டாகும். மேற்கு முகமாக ஏற்றினால் கிரகதோஷம், பங்காளி பகை உண்டாகும். வடக்கு முகமாக ஏற்றினால் கல்வி மற்றும் சுப காரியங்களில் ஏற்படும் தடைகள் நீங்கும், திரண்ட செல்வம் உண்டு. தெற்கு முகமாக ஏற்றினால் அபய சகுனம் பெரும்பாலும் உண்டாகும். சரிங்க, விளக்கு திரி தாமரை தண்டில் திரி போட்டால் ஜென்ம பாவங்கள் நீங்கும். வாழைத்தண்டு நூல் திரி போட்டால் தாம்பத்திய தகராறு நீங்கும். ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைன்னா வாழைத்தண்டு நூல் திரி போட்டிங்கன்னா தாம்பத்திய தகராறு நீங்கும். புது வெள்ளை வஸ்திரத்தில் பன்னீரை விட்டு உலர வைத்து திரி போட்டால் வீட்டில் லக்ஷ்மி கடாசம் வந்து மூதேவி அகன்று விடுவாள். திருமணம் எந்த காலகட்டத்தில் நம்ம நடத்தலாங்க? இது வந்து ஒரு அடுத்த பதிவில் பார்க்கலாம். இது ஒரு பெரிய பதிவு, சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் அப்பப்போ நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் அந்த விஷயங்கள்லாம் தெரியும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவையாக இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9952615649. இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.